தரப்பு சமூகங்களை சார்ந்த மக்களும் இதில் கலந்து கொண்டார்கள். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், ஜமாத்தார்கள், கிறித்தவ அருள் தந்தையர்கள், பௌத்த பிக்குகள், ஜெயின் சமயத்தை சார்ந்தவர்கள். இதுவும் ஒரு சிறப்பான அம்சம். பெரும்பான்மையான இஸ்லாமிய கிறிஸ்தவ பெண்களும் கலந்து கொண்டார்கள். ஒவ்வொரு மாவட்டமாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அந்த மாவட்டத்திலே சிறுபான்மை மக்களுக்கு இருக்கின்ற வாழ்வாதார பிரச்சனைகள், அவர்களுக்கு இருக்கின்ற பல நெருக்கடிகள், சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், வழிபாட்டு தலங்கள் மற்றும் அடக்க ஸ்தலங்கள் அவற்றில் இருக்கின்ற பிரச்சனைகள், சிறுபான்மை மக்களுக்காக அரசு செய்து வருகின்ற பொருளாதார உதவி திட்டங்கள், இவைகளை பற்றிய செயல்பாடுகளை ஆராய்ந்து அதில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து அரசாங்கத்திற்கும் சிறுபான்மை மக்களுக்கும் இடையிலே இருக்கின்ற ஒரு உறவு பாலமாக செயல்பட்டு வருகின்ற ஒரு முயற்சியினுடைய ஒரு கட்டமாகத்தான் இன்று சேலம் மாவட்டம் வந்திருக்கிறோம். இந்த சேலம் மாவட்டத்திலே மிக பயனுள்ள வகையிலே இந்த சிறுபான்மை மக்களை சந்திக்கின்ற இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. அனைத்து தரப்பு சமூகங்களை சார்ந்த மக்களும் இதில் கலந்து கொண்டார்கள். இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், ஜமாத்தார்கள், கிறித்தவ அருள் தந்தையர்கள், பௌத்த பிக்குகள், ஜெயின் சமயத்தை சார்ந்தவர்கள். இதுவும் ஒரு சிறப்பான அம்சம். பெரும்பான்மையான இஸ்லாமிய கிறிஸ்தவ பெண்களும் கலந்து கொண்டார்கள். ஆகவே இந்த சந்திப்பிலே பல்வேறு பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக வைக்கப்பட்ட பிரச்சனைகள் கிறிஸ்தவ இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களுக்கு மாவட்ட அளவிலே தடையில்லா சான்றிதழ் வழங்குவதிலே மிகப்பெரிய தாமதம் இருக்கிறது என்கிற என்கிற கோரிக்கை நிறைய வைக்கப்பட்டது. இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே முதலமைச்சர் அவர்களிடம் இந்த பிரச்சனையை எடுத்து சென்றிருக்கிறோம். அது சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்களும் இதற்காக ஒரு பணிக்குழுவை, அதாவது நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் தலைமையிலே இதை போன்ற பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது, இந்த வழிபாட்டு தலங்களுக்கு எப்படி அனுமதி கொடுப்பது, அப்படி அனுமதி கொடுப்பதாக இருந்தால் அதற்கு என்னென்ன நிபந்தனைகள் விதிக்கப்பட வேண்டும், யார் யார் அதற்கான ஆட்சேபனைகளை தெரிவிக்க வேண்டும் என்பதை பற்றிய விவரங்களை அறிந்த ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர், ஒரு நடைமுறை, ஒரு செயல் நடைமுறையினை வழங்குவதற்காக அந்த குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு எங்கள் எல்லோரையும் கலந்து பேசி எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை பற்றிய விவரங்களை புரிந்து கொண்டு விரைவில் அந்த குழு அறிக்கை இருக்க அறிக்கை இருக்க இருக்கிறது. அந்த அறிக்கையின் பேரு மேலும் அந்த அந்த ஆணை அரசாணை பிறப்பிக்கப்படும்.